அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை நாளில் வாசிக்கலாம். எஸ்ராவின் புத்தகம் ஆறாம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். எஸ்ரா ஆறு. சைரசு மன்னனின் மன்னரின் கட்டளை ஏடு கண்டுபிடிக்கப்படல். பின்பர் மன்னர் தாரியு கட்டளையிடவே பாபிலோனிலுள்ள கருவூலத்தில் ஏட்டு சுருள்கள் வைக்கப்படும் அறையை சோதனையிட்டார்கள். மேதிய மாநிலத்தில் இருந்த எக்பத்தானா அரண்மனையில் ஏட்டு சுருள் ஒன்று அகப்பட்டது. அது ஒரு பாத்திரம். அதில் எழுதியிருந்ததாவது: சைரசு மன்னர் அரியணை ஏறிய முதலாம் ஆண்டு சைரசு மன்னர் எருசலேமில் உள்ள கடவுளின் கோயிலை பற்றி ஆணையொன்று பிறப்பித்தார். எங்கே பலிகள் ஒப்பு கொடுக்கப்பட்டனவோ அங்கேயே கோவில் கட்டப்படட்டும், அடித்தளம் உறுதியாக்கப்படட்டும், அதன் உயரம் அறுபது முழம், அதன் அகலம் அறுபது முழம் இருக்கட்டும் என்று மூன்று வரிசை பெரிய கற்க அதன் அகலம் அறுபது முழம் இருக்கட்டும். மூன்று வரிசை பெரிய கற்களாலும் மூன்று வரிசை புது மரங்களாலும் அமையட்டும். அதற்கு தேவையான செலவை அரசு கருவூலத்திலிருந்து கொடுக்கட்டும். நேபுகாத்நேசர் எருசலேம் கோவிலிலிருந்து பாபிலோனுக்கு கொண்டு வந்த கோவிலுக்குரிய பொன் வெள்ளி பாத்திரங்கள் எருசலேம் கோவிலுக்கு திருப்பி கொடுக்கப்படட்டும். அவை கடவுளின் கோவிலில் முன்பு இருந்த இடத்திலேயே வைக்கப்படட்டும். கோவில் வேலை தொடர தாரிய மன்னரின் கட்டளை. எனவே பேராற்றின் அக்கறை பகுதிக்கு ஆளுநராக இருக்கும் தத்னாய், செத்தர் போசனாய், நீங்களும் பேராற்றின் அக்கறை பகுதியில் உள்ள உங்களை சார்ந்த அதிகாரிகளும் அவ்விடத்தை விட்டு விலகுங்கள். கடவுளின் கோவிலை கட்டும் பணியை தடை செய்யாதிருங்கள். யூதர்களின் ஆளுநரும் யூதர்களின் மூப்பர்களும் கடவுளின் கோவிலை அது முன்பு இருந்த இடத்திலேயே மீண்டும் எழுப்பப்படட்டும் எழுப்பட்டும். யூதர்களின் மூப்பர் கோவிலின் கடவுளின் கோவிலை கட்டுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி ஆணை பிறப்பிக்கிறேன். அவர்கள் வேலை தடைபடாதபடி அதற்கான முழு செலவை பேராற்றின் அக்கறை பகுதியிலிருந்து வரும் வரியாக அரச வருவாயினின்று கொடுக்க வேண்டும். மேலும் விண்ணக கடவுளுக்கு எரிபலி ஒப்பு கொடுக்க தேவையான இளங்காளைகள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள் ஆகியவையும் எருசலேமின் குருக்கள் தேவையென்று கேட்கும் கோதுமை, உப்பு, திராட்சை ரசம், எண்ணெய் முதலியவையும் நாள்தோறும் தவறாது கொடுக்கப்படட்டும். இதனால் குருக்கள் விண்ணக கடவுளுக்கு நறுமண பலி செலுத்தி மன்னரும் அவர்தம் மைந்தரும் நீடூழி வாழ வேண்டுமென மன்றாடுவார்களாக. எவராவது இக்கட்டளையை மாற்றினால் அவருடைய வீட்டில் உள்ள உத்திரத்தை பிடுங்கி அவரை அதில் கழுவேற்றி தொங்கவிட வேண்டும். இதனால் அவருடைய வீடு குப்பை மேடாக கடவது. இது எனது ஆணை. எந்த மன்னராவது மக்களாவது இவ்வாணையை மாற்றவோ எருசலேமில் உள்ள கடவுளின் கோவிலை அழிக்கவோ முற்பட்டால் தமது பெயரை அங்கு விளங்கும்படி நிலைநாட்டிய கடவுள் அவர்களை அழிப்பாராக. தாரியு என்னும் நானே கட்டளையை பிறப்பித்தேன். இது சரிவர நிறைவேற்றப்படட்டும். கோவிலில் அர்ப்பணிக்கப்படட்டும். பின்பு பேராற்றின் அக்கறை பகுதிக்கு ஆளுநராக இருந்த தத்னாயும் செத்தர் போசனாயும் அவர்களை சார்ந்தவர்களும் மன்னர் தாரியு அனுப்பிய ஆணைப்படியே எல்லாவற்றையும் சரிவர செய்து முடித்தனர். இறைவாக்கினர் ஆகாயும் இத்தோவின் மகன் சக்கரியாவும் இறைவாக்கு உரைத்த தன் உரைத்ததன் விளைவாக யூத மூப்பர்கள் கோவிலை கட்டினர். வேலியையும் முன்னேறி கொண்டிருந்தது. வேலையும் முன்னேறி கொண்டிருந்தது. இஸ்ரேலின் கடவுளது ஆணையாலும் பாரசீக மன்னர்களான சைரசு, தாரியு, அர்த்த இஸ்ஸஸ்தா ஆகியோரின் கட்டளைகளாலும் அவர்கள் கட்ட பணியை கட்டடப் பணியை முடித்தனர். மன்னர் தாரியு ஆட்சியின் ஆறாம் ஆண்டிலே அதார் திங்கள் மூன்றாம் நாளிலே கோவில் வேலை நிறைவுற்றது. இஸ்ரேல் மக்கள், குருக்கள், லேவியர், அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த ஏனையோர் கடவுளின் கோவில் அர்ப்பண விழாவை அக்களிப்புடன் கொண்டாடினார்கள். கடவுள் கோவில் அர்ப்பண விழாவில் நூறு காளைகளையும் இருநூறு செம்மறி கிடாய்களையும் நானூறு செம்மறி குட்டிகளையும் ஒப்பு கொடுத்தார்கள். இஸ்ரேல் குல கணக்கின்படி பனிரெண்டு வெள்ளாட்டு கிடாய்களை இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பாவம் போக்கும் பலியாக செலுத்தினார்கள். மோசேயின் நூலில் எழுதியுள்ளபடி எருசலேமில் கடவுளின் பணிக்காக குருக்களை அவர்களின் பிரிவின்படியும் லேவியரை அவர்களின் துறைகளின்படியும் அவர்கள் நியமித்தனர்.
பஸ்கா திருவிழா. மேலும் அடிமை தனத்திலிருந்து திரும்பி வந்த மக்கள் பஸ்கா விழாவை முதல் மாதத்தின் பதினான்காம் நாள் கொண்டாடினர். குருக்களும் லேவியரும் ஒன்றிணைந்து தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டனர். அவர்கள் தூய்மையானார்கள். அடிமை தனத்திலிருந்து திரும்பி வந்திருந்த எல்லா மக்களுக்காகவும் சகோதர குருக்களுக்காகவும் தங்களுக்காகவும் அவர்கள் பஸ்கா ஆட்டுக்குட்டியை கொன்றனர். அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்திருந்த இஸ்ரேல் மக்களும் மேலும் இஸ்ரேல் கடவுளை வழிபட வேற்றினத்திலிருந்து ஒதுங்கி இவர்களோடு சேர்ந்து கொண்டவர்களும் பஸ்கா உணவை உண்டனர். புளிப்பற்ற அப்ப விழாவை ஏழு நாள்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடினர். ஏனெனில் ஆண்டவர் அவர்களை மகிழ்வுபடுத்தினார். இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவரின் இல்ல பணியில் அவர்களுக்கு துணை புரியுமாறு ஆண்டவர் அசீரிய மன்னரின் மனதை மாற்றியிருந்தார். பகுதி ஏழையும் தொடர்ந்து வாசிக்கலாம். எஸ்ரா எருசலேமுக்கு வருதல். இதன் பின் பாரசீக மன்னரான அர்த்தக்சஸ்தாவின் ஆட்சி காலத்தில் எஸ்ரா பாபிலோனிலிருந்து புறப்பட்டார். இந்த எஸ்ரா செராயாவின் மகன், இவர் அசரியாவின் மகன், இவர் இலக்கியாவின் மகன், இவர் சல்லூமின் மகன், இவர் சாதோக்கின் மகன், இவர் அகித்தோப்பின் மகன், இவர் அமாரியாவின் மகன், இவர் அசரியாவின் மகன், இவர் மெரையோத்தின் மகன், இவர் செருகியாவின் மகன், இவர் ஊசியாவின் உசியாவின் மகன், இவர் புக்கியின் மகன், இவர் அபிசுவாவின் மகன், இவர் பினகாசின் மகன், இவர் எலையாசாரின் மகன், இவர் தலைமை குருவான ஆரோனின் மகன். எஸ்ரா கடவுளின் இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் மோசேக்கு அளித்திருந்த திருச்சட்ட நூலில் வல்லுனர். அவருடைய கடவுளான ஆண்டவரின் அருட்கரம் அவரோடு இருந்ததால் அவருக்கு தேவையான அனைத்தையும் மன்னர் அவருக்கு கொடுத்தார். அவரோடு இஸ்ரேல் மக்களில் சிலரும் குருக்கள், லேவியர், பாடகர், வாயிற்காப்போர், கோவில் ஊழியர் ஆகியோரில் சிலரும் மன்னரான அர்த்தசஸ்தாவின் ஏழாம் ஆட்சியாண்டில் எருசலேமுக்கு புறப்பட்டனர். அவர்கள் மன்னரின் ஏழாம் ஆட்சியாண்டில் ஐந்தாம் திங்கள் எருசலேமை அடைந்தார்கள். ஆண்டவரின் அருட்கரம் எஸ்ராவோடு இருந்ததால் முதலாம் திங்களின் முதல் நாள் பாபிலோனிலிருந்து புறப்பட்ட அவர் ஐந்தாம் திங்கள் முதல் நாள் எருசலேமை வந்தடைந்தார். எஸ்ரா ஆண்டவரின் திருச்சட்டத்தை கற்று அதன்படி நடப்பதிலும் சட்டத்தையும் முறைமையையும் இஸ்ரேல் மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தினார். அர்த்தக்சஸ்தா எஸ்ராவுக்கு வழங்கிய ஆவணம். ஆண்டவரின் கட்டளைகளை சார்ந்த காரியங்களிலும் இஸ்ரேலின் சட்டங்களிலும் வல்லுநரான குரு எஸ்ராவின் மன்னர் அர்த்தக்சஸ்தா வழங்கிய ஆவணத்தின் நகல் பின்வருமாறு: மன்னர்களின் மன்னரான அர்த்தசஸ்தா என்னும் நான் விண்ணக கடவுளின் சட்டத்தில் வல்லுநரான குரு எஸ்ராவிற்கு வாழ்த்து கூறி எழுதுவது: என் ஆட்சிக்கு உட்பட்ட இஸ்ரேல் மக்களினங்கள் இனத்திலும் குருக்களிலும் லேவியர்களிலும் விருப்பம் உள்ளவர்கள் உம்மோடு எருசலேமிற்கு செல்ல நான் அனுமதி வழங்குகிறேன். ஏனெனில் உமது கையில் இருக்கிற உம் கடவுளின் திருச்சட்டத்தின்படி யூதாவிலும் எருசலேமிலும் விசாரணை செய்யும்படி மன்னராகிய நானும் என் ஆலோசகர் எழுவரும் உம்மை அனுப்புகிறோம். மேலும் மன்னராகிய நானும் என் ஆலோசகர்களும் எருசலேமில் வாழும் இஸ்ரேலின் கடவுளுக்கு நாங்கள் மனமுவந்து ஒப்பு கொடுத்த பொன்னையும் வெள்ளியையும் எடுத்து செல்லவும் மற்றும் பாபிலோன் நாடெங்கும் உமக்கு கிடைக்கும் பொன்னையும் வெள்ளியையும் அவற்றோடு எருசலேமில் உள்ள தங்கள் கடவுளின் இல்லத்திற்காக ஒப்பு கொடுக்கும் காணிக்கைகளையும் எடுத்து செல்லவும் நாங்கள் அனுமதி அளிக்கிறோம். இப்பணத்தை கொண்டு காளைகளையும் ஆட்டு கிடாய்களையும் செம்மறி ஆட்குட்டிகளையும் தானிய நீர்ம படையல்களையும் கவனத்துடன் வாங்கி எருசலேமில் உள்ள உங்கள் கடவுளின் இல்ல பீடத்தில் காணிக்கையாக்கும் எஞ்சிய வெள்ளியையும் பொன்னையும் உமக்கு உம் சகோதரர்களுக்கும் நலமாப்பட்டதை உங்கள் கடவுளின் திருவுளப்படி செய்யும். உம் கடவுளின் இல்ல வழிபாட்டுக்காக உம்மிடம் கொடுக்கப்பட்ட பாத்திரங்களை எருசலேமில் உள்ள உம் கடவுளின் திருமுன் வையும். மேலும் உம் கடவுளின் இல்லத்திற்கு இதற்கு மேல் தேவையானவற்றை மன்னரின் கருவூலத்திலிருந்து நீர் பெற்றுக் கொள்ளலாம். மன்னர் அர்த்தசஸ்தா என்னும் நான் யூப்ரத்தீசின் அக்கறை பகுதியில் உள்ள பொருளாளர்களுக்கு கட்டளையிடுவது: விண்ணக கடவுளின் திருவுரு சட்ட வல்லுநரும் குருவுமாகிய எஸ்ரா உங்களிடம் கேட்பதையெல்லாம் உடனடியாக கொடுக்கவும் அவருக்கு நூறு தாலந்து வெள்ளி, நூறு படி கோதுமை, நூறு குடம் திராட்சை ரசம், நூறு குடம் எண்ணெய் ஆகியவற்றை தேவையான அளவு கொடுக்கலாம். நாட்டை ஆளும் மன்னர் மீதும் அவர் மக்கள் மீதும் விண்ணக கடவுளின் சினம் கொள்ளாதபடி அவரின் இல்லத்திற்கு அவர் கட்டளையிட்ட அனைத்தும் கொடுக்கப்பட வேண்டும். மேலும் நான் அறிவிப்பது, குருக்கள், லேவியர், பாடகர், வாயிற்காவலர், கோவிற்பணியாளர், கடவுளது இந்த இல்லத்தின் மற்ற ஊழியர் எவர் மீதும் திரையோ வரியோ தீர்வையோ சுமத்துவது முறையன்று. எஸ்ரா கடவுள் உமக்கு கொடுத்துள்ள ஞானத்தின்படி யூப்ரத்தீசின் அக்கறை பகுதியில் வாழும் எல்லா மக்களுக்கும் நீதி வழங்க உம் கடவுளின் திருச்சட்டத்தை அறிந்தவரான நீதிபதிகளையும் ஆளுநர்களையும் ஏற்படுத்தும். திருச்சட்டம் அறியாதவர்களுக்கு அதை கற்பியும். மேலும் திருச்சட்டத்திற்கு மன்னரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாதவருக்கு கண்டிப்பாய் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். மரண தண்டனையோ நாடு கடத்தப்படுதலோ சொத்து பறிமுதலோ சிறை தண்டனையோ கொடுக்கப்படட்டும். எஸ்ரா இறைவனை புகழ்தல். எருசலேமில் ஆண்டவரின் இல்லத்தை அழகுபடுத்தும்படி மன்னரை தூண்டிய நம் முன்னோரின் கடவுளான ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக.
மன்னர் அவர் தம் ஆலோசகர், ஆற்றல் மிகு அரச அதிகாரிகள் ஆகியோரின் பார்வையில் தயவு கிடைக்கும்படி செய்தவர் அவரே. என் கடவுளான ஆண்டவரின் அருள்கரம் என்னோடு இருந்ததால் நான் திடம் கொண்டு இஸ்ரேலின் தலைவர்களை ஒன்று சேர்த்து அவர்களை என்னோடு அழைத்து வந்தேன். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட எஸ்ராவின் புத்தகம் ஆறு மற்றும் ஏழு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்துக்கு ஆதரவு தாருங்கள், இதனோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்கள் அனைவரையும் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.